அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டாம் வகுப்பு அறிவியல் விடை வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்ப்போம். ஒன்று இரும்பு மற்றும் எஃகு, ரெண்டு மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங், மூணு இவை அனைத்தும், நாலு ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு, அஞ்சு செவ்வாய், ஆறு மீத்தேன், ஏழு மெர்காப்டன், எட்டு உயிரி பூச்சிக்கொல்லிகள், ஒன்பது சர்க்கரை, பத்து அப்போலோ எட்டு. அதுக்கு அடுத்தது மின்காந்தம், கனமான இரும்பு பொருட்களை உயர்த்த பயன்படுவது. நிலவின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதன் நீல் ஆம்ஸ்ட்ராங். படிம எரிபொருளுக்கு உதாரணம் நிலக்கரி. உற்பத்தி வாயு என்பது கார்பன் மோனாக்சைடு மற்றும் நைட்ரஜன். கிரிஷ் விஞ்ஞான கேந்திரா மையங்கள் மற்றும் ஐசிஏஆர் விவசாயிகளுக்கு இடையான இறுதி இணைப்பாக செயல்படுகிறது. அப்புறம் சரியா தவறா ரெண்டுமே சரி சரி. அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க. பதினெட்டுக்கு பார்த்தீங்கன்னா கூற்று சரியானது, காரணம் தவறு வரும். பத்தொம்போதுக்கு கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது பொறுத்துக. மேக்னடைட் இயற்கை காந்தம், பிஸ்மத் டயா காந்த பொருள், கிரையோஜெனிக் எரிபொருள், உயிரி பூச்சிக்கொல்லிகள் வேப்பிலைகள், உயிரி பூச்சி விரட்டிகள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துதல். விதைத்தலின் வகைகளை பட்டியலிடுக. கைகளால் விதைத்தல், கருவியால் விதைத்தல். பயிர் சுழற்சி என்றால் என்ன? ஒரே இடத்தில் ஒரு குறிப்பிட்ட காலவரிசையில் பல வகை பயிர்களை பயிரிடுவது பயிர் சுழற்சி ஆகும். இயற்கை வாயின் நிறைகள். எளிதில் எரியக்கூடியது, புகை வராது, மாசு ஏற்படுத்தாது, கலோரி மதிப்பு அதிகம். சங்கிலி தொடராக்கம் என்றால் ஹைட்ரோ கார்பன் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வேதி பிணைப்புகளை உருவாக்கும் தன்மை கொண்டவை. இது ஹைட்ரோ கார்பன்கள் என்று அழைக்கப்படுகிறது. சிஎன்ஜி என்பதனை விரிவுபடுத்தியது அமுக்கப்பட்ட இயற்கை வாயு எரிபொருளாகவும் பயன்படுகிறது. செயற்கை காந்தம் என்றால் ஆய்வகங்களில் செயற்கையாக தயாரிக்கப்படும் காந்தங்கள் செயற்கை காந்தங்களாகும். எடுத்துக்காட்டு சட்ட காந்தம், யூ வடிவ காந்தம். அதுக்கு அடுத்த கேள்வி, இயற்கை மற்றும் செயற்கை காந்தங்களை வேறுபடுத்துக. இதுதான் அதற்கான ஆன்சர். இயற்கையாக கிடைப்பவை, செயற்கையாக மனிதனால் உருவாக்கப்பட்டவை, வலிமை கொண்டவை, வலிமை குறிப்பிட்ட வலிமை கொண்ட காந்தம், இயற்கை காந்தம் வலிமை கொண்டவை. இதன் பயன்பாடு குறைவு, இதனுடைய பயன்பாடு அதிகம். அதுக்கு அடுத்த கேள்வி, வான்பொருட்கள் என்றால் என்ன, விண்மீன் திரள் என்றால் என்ன, இதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ள ஆன்சரை பார்த்துங்க. அதுக்கப்புறம் கிரையோஜெனிக் எரிபொருள் என்றால் என்ன, அதற்கான ஆன்சரும் இருக்குது பார்த்தோம். காந்தப்புலம் வரையறு. ஒரு காந்தத்தினை சுற்றி காந்த விளைவு அல்லது காந்த விசை உணரும் பகுதி காந்தப்புலம் ஆகும். அடுத்து விரிவான விடையில் காந்தத்தின் அன்றாட பயன்களை பட்டியலிடுக. அதற்கான ஐந்து பாயிண்ட்டு.
பல்வேறு வகையான எரிபொருள் வாயுக்களை பற்றி எழுதுக. திட எரிபொருள், திரவ எரிபொருள் மற்றும் வாயு எரிபொருள், அதை பற்றி விரிவாக எழுத வேண்டும். மூணாவது டீட்டெயில், பல்வேறு நீர்ப்பாசன முறைகளை பற்றி விளக்குக. பாரம்பரிய முறை, அடுத்தது நவீன முறை. இதுதான் அந்த நவீன முறைக்கான ஆன்சர். தெளிப்பு நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம். இது போன்ற வினாத்தாள்களை பார்ப்பதற்கு என்னுடைய Kalamscience சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.